நான் தூக்கிட்டு போனா நடந்து வையா. பெருசு நீ என் முடிய பிடிச்சிருக்கிற, என்னதான் வச்சு மாமா வீடியோ எடுப்பாங்க. உன்னெல்லாம் வீடியோவே எடுக்க மாட்டாங்க, நீ கிளம்பு. பாரா பாரா.
அப்பா உன்னைய வச்சு வீடியோ எடுக்கிறாங்களா என்னைய வச்சு எடுக்கிறாங்களான்னு பாத்துருவோமா?
பாப்பா எப்படி என்னைய வச்சுதான் வீடியோ எடுக்க போறாங்க?
வா போயிட்டு அப்பாட்ட கேட்போம். வா, என்னைய வச்சுதான் எடுப்பாங்க அப்பா.
என்னைய வச்சுதான் எடுப்பாங்க.
அதெல்லாம் எடுக்க மாட்டாங்க உன்னைய வச்சு, என்னைய வச்சுதான் எடுப்பாங்க.
அது எப்படி எடுக்காமலே நீ சொல்ற? என்னைய தான் வச்சு எடுப்பாங்க.
எங்களுக்கு இறக்கிட்டு போல.
அக்கா அக்கா, நீங்க என்னைய சண்டை போட்டனால உங்களை நீங்க இறக்கி விடாம விட்டீங்க.
உங்களை அடிக்க போலக்கா. தம்பியை விட்டுட்டு வந்துட்டனே. போடா தீவு.
இப்போதைக்கு நீ என்னை பிடிச்சி தள்ளி விடுற. நான் இதனாலேயே மாமா கிட்ட சொல்லி உன்னை நடிக்கவே விட மாட்டேன்.
தொட்டியை நான் தான் கட்டேன், நான் தான் ஃபர்ஸ்ட் ஆடுவேன், நீலாம் ஆடக்கூடாது.
நீனே ஆடிக்கோ, நான் மாமா கிட்ட போயிட்டு சொல்றேன். ஐ ஜாலி, ஐயா ஐயா.
உஹூ.
வெயில் என்ன இந்த போடு போடுது? மழை வந்தா பயந்துக்கிட்டு ஓடி போயிருது. மழை இல்லைன்னா நான் தான் பெரிய ஆளு இந்த வெயில் படுத்துற பாடு. எப்பா சே,
மாமா கிட்ட சொல்லி நிதிஷ் அடிக்க சொல்றான்.
என்னடா எப்படா வீடியோ எடுக்க வரேன்னு சொன்னா இப்பதான் வந்தீங்களா? சரி வாங்க வாங்க. ஆமா வாங்க.
நீங்க என்ன வச்சுதானே வீடியோ எடுப்பீங்க?
நிச்சயமா ஒன்ன வச்சு தாண்டா வீடியோ எடுப்பேன். நீ சென்னையில இருந்து வந்திருக்கிற, எப்ப நான் எத்தனை நாள் கழிச்சு வந்திருக்கிற, நிச்சயம் ஒன்னே வச்சுதான் நிறைய வீடியோ எடுக்கிறது.
அப்ப நிதிஷ் சொல்றான் அவனை வச்சுதான் வீடியோ எடுப்பீங்கன்னு.
பிரச்சனையை கிளப்பிட்டானா? எங்க அவன்
அதோ பின்னாடி வரான்.
வர்றான்? நான் அவனை வர சொல்லும் போது அவனை வச்சா அவனுக்கு சரியா வரும். அவனுக்கு வச்சாதான் சரியா வரும். போய் கூட்டி வா. நீ கூட்டி வேண்டாம், அது ஒரு வம்புழுப்பான். நானே வர சொல்றேன், நானே கூப்பிடுறேன். நீ போருமா, நீ உட்கார்ற, நீ உட்கார்ற, நீ உட்காரு, உட்காரு, நீங்க உட்கார, உட்காரு, உட்கார். அவனுக்கு வந்தாதான் சரியா வரும். வந்தான்னு வச்சுக்கிறோம் கச்சேரி. இந்தா வர்றான், இங்க வரட்டும்.
ஐயா
ஏய் இங்க வா. ஏன்னா பிள்ளைகளை வம்பிழுத்திடலாமே.
என்னப்பா சொல்றீங்க?
இதுக இதுகிட்ட நீ வம்பிழுத்தியா இருக்கையா?
அது இல்ல இல்லப்பா இல்லப்பா, அதுதான் என்னைய பிடிச்சி கீழே தள்ளி.
ஆ ஆ கீழே இல்லையா?
நான் எங்க தள்ளி? நீ எப்படி போய் சொல்ற?
நீ தானே பொய் சொல்லியிருக்க அப்பாட்ட.
சரி, நீ ஒன்றும் நீ பேசாத, நீனும் ஒன்றும் பேசாத. பாப்பா வச்சு வீடியோ எடுத்துக்கிறேன். இப்படி இன்னைக்கு பாப்பா வச்சு ஒரு அஞ்சாறு வீடியோ மட்டும் எடுத்துக்கிறேன். நாளைக்கு நீ நடிக்கலாம்.
அப்பா இது என்னப்பா அநியாயம்? நான் தானே உங்களுக்கு வீடியோ எடுத்து கொடுத்துக்கிட்டு இருந்தேன்.
சரி சரி, கொஞ்சம் பொறுமையா கொஞ்சம் பொறுமையாடா. பாப்பா சென்னையில இருந்து வந்திருக்கிறா. பாப்பா நடிச்சுச்சுன்னா அப்படியே பத்தாயிரம் இருபதாயிரம் ஐம்பதாயிரம் லட்சம் பேர் பாப்பாங்க தம்பி.
ஓ, சென்னையில இருந்து வந்தவங்களுக்கு மட்டும்தான் நீங்க வீடியோ எடுத்து கொடுப்பீங்களா மாமா?
அப்படி இல்லையா தம்பி? டேய் டேய், கொஞ்சம் புரிஞ்சுக்கடா. பாப்பா நடிச்சுச்சுன்னா நல்லா நடிக்கும்டா, வியூஸ் நிறைய போகும்டா, நம்ம பெரிய ஆளாயிடலாம் சீக்கிரம்.
அதுதானே பெரிய ஆளாகும், நான் ஆகணும்.
நீ நம்ம சேனல் தானே, நம்ம பெரிய ஆளாயிருவோம். பாப்பா வந்து நல்லா நடிக்கும் தெரியுமா? நீ கொஞ்சம் பொறுமையா இரு தம்பி, கொஞ்சம் பொறுமையா இரு.
அதெல்லாம் முடியாது, என்னைய வச்சுதான் எடுக்கணும். அது சொல்லுது நீங்க நீங்க அதை மட்டும் வச்சுதான் எடுப்பீங்களா?
சரி சரி சரி, யாரும் சண்டை போட்டுக்காதீங்க, பிரச்சனை எல்லாம் வேண்டாம். நாலு பேரும் இருக்கிற மாதிரி ஒரு வீடியோ எடுத்துறேன்.
அதெல்லாம் முடியாது மாமா, நீங்க என்ன மட்டும் தான் வச்சு வீடியோ எடுக்கணும்.
அதெல்லாம் முடியாதுப்பா, என்னைய மட்டும் வச்சு வீடியோ எடுங்கப்பா.
உன்னே மட்டுமா?
அதெல்லாம் முடியாது, என்னதான் வச்சு எடுக்கணும்.
ஏய் ஏய் என்னடா டேய்
அதெல்லாம் முடியாது, என்னைய மட்டும் வச்சுதான், என்னைய மட்டும் வச்சு. சித்தப்புவை தள்ளி விட்ட.
அடப்பாவி, நீ தானேடா மாமாவை தள்ளி விட்ட. என்ன சொல்ற?
ஏய், நீ தான் தள்ளி விட்ட.
ஏன் இப்படி போய் சொல்ற? நீ தானே தள்ளி விட்ட.
அப்பா, அப்பா,
மாமா, மாமா,
ஓஹோ, அப்பாளுக்கு ஏதோ ஆகி போச்சு, நான் ஓடிடுறேன்.
எனக்கு எதுக்கு சம்மந்தம் இல்லை, நானும் வரேன். எனக்கு எதுக்கு சம்மந்தம் இல்லை, நானும் வரேன். நானும் வாங்க டக்குன்னு ஓடிடலாம்.
A few minutes later.